தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம் இரவு நாலு முப்பத்தி நான்கு வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் நம்ம வந்து தெய்வ பெயரை அடிக்கடி உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிற உச்சரிப்பு, அதாவது ஒலி ஜோதிடம் தான் இன்றைக்கு உலகை ஆள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது எப்போவுமே எதிர்மறை சொற்களாக இருக்கக்கூடாது, நேர்மறை சொற்களாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி எப்போ ஃபோனில் பேசினாலும் அண்ணே அப்படின்னு கூப்பிடுவார். என்னென்னு கேட்டால், ஒன்றுமில்லை அண்ணே, அதாவது நான் நாளைக்கு அங்கேருந்து மதுரையிலேருந்து வர்றேன், வர்ற போது உங்களை சந்திக்கலாமா அப்படின்னு கேட்பார். முதல் வார்த்தை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னே சொல்லுவார். இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு வந்து எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது. எடுத்த உடனேயே ஒன்றுமில்லைங்கிற வார்த்தை எனக்கு மட்டும்னு இல்லை, யாரோட பேசினாலுமே ஒன்றுமில்லை அண்ணே, அதாவது இதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படிம்பார். அந்த தகவலே ஒன்று சொல்லலாம், அல்லது வணக்கம்னு சொல்லி ஏதாவது ஒரு மங்கள வார்த்தை சொல்லலாம். சில பேர் பாருங்கள், நம்ம பேசுகிற போது ஏதாவது சொன்னால் நல்லது அப்படிம்பாங்க. நாங்கள் ஒரு விழா வச்சுருக்கோம், நீங்கள் வரணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க, நல்லது அப்படிம்பாங்க. அந்த விழா வந்து நம்ம சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நல்லது அப்படிம்பாங்க. நல்லது, எல்லாம் நல்லா இருக்குது, சந்தோஷம், போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு வார்த்தையுமே நம்ம வாழ்க்கையை நிறைய வளப்படுத்துது. எனக்கு தெரிஞ்ச எங்களுடைய உறவினரே ஒருத்தர், ஒருத்தருக்கு பேர் சிவா செட்டியார்னே பேர். அவர் வந்து என்ன சொன்னாலும் சரி சிவா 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 அப்படிம்பார். நல்லது நல்லது நல்லதும்பார். வாழ்க்கையில் அவர் தொண்ணூத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இருந்து நல்ல செயல்கள் பலவெல்லாம் செஞ்சார். அது மாதிரி நம்ம சொல்கிறது நல்லதுன்னு இருக்கணும், அல்லது நல்ல வார்த்தைகளை உச்சரிக்கணும். அந்த அடிப்படையில் காலையில் கண் விழித்த உடனேயே நம்ம வந்து தெய்வ பேரை உச்சரிக்கணும், போற்றி போற்றின்னு சொல்லலாம். அதே மாதிரி இரவு படுக்க போகும்போதும் தெய்வ பேரை உச்சரிக்கணும்னு சொல்லியிருந்தேன். வீட்டில் கூட பெண்கள் எழுந்திரிச்சு வந்த உடனே காலையில் முதல்ல தெய்வ பேரை உச்சரிச்சுட்டு பூமியை தொட்டு வணங்கணுமா, அந்த பொறுமை நமக்கு தேவைங்கிறது. அதுக்கு பின்னாடி கொல்லைப்புறத்தில் உள்ள கதவை நம்ம சாத்திட்டு வாசல் கதவை திறந்து அஷ்டலட்சுமியினுடைய பேரை உச்சரிக்கணுமா. ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமின்னு அந்த எட்டு லட்சுமியினுடைய பேரையும் நம்ம விஜயலட்சுமி, வீரலட்சுமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏழு லட்சுமி பேரையும் உச்சரிக்கணும். அதில் வந்து முக்கியமான லட்சுமி என்ன அப்படின்னா அந்த வீரலட்சுமி முக்கியம். நமக்கு வந்து பணங்காசு சேர்த்துருக்காரு, ஆனால் அதை வச்சு காப்பாற்றுற தைரியம் வேணும், வீரம் வேணும். ஏழு வித லட்சுமிகள் எங்களில்லம் வந்தாலும் சூழுகிற பகை ஒழிக்கும் தூயவளும் நீதானே, வாழும் வழி காற்றிடவே வா வீரலட்சுமியே மாலையிட்டு போற்றுகின்றேன் வருவா இது சமயம்னு சமய மாலை நான் வந்து எழுதியிருக்கேன். இது வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அஷ்டலட்சுமி வருகை பதிகம் நான் எழுதுனதில் இது ஒரு பாடல். அதாவது எத்தனை லட்சுமிகளை நம்ம கும்பிட்டாலும் வீரலட்சுமி இருந்தால் தான் பலன். ஆகையினால இந்த வீரலட்சுமியும் நம்ம போற்றி எட்டு லட்சுமியினுடைய பேரை உச்சரித்து வீட்டில் இந்த கோலம் போட வருகிற பொழுது பெண்கள் கதவு திறக்கின்ற பொழுதே இந்த மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறாங்க. எல்லாமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். பொதுவாகவே வாழ்க்கையில் நம்பிக்கை தேவை. ஒரு பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா டிரைவரை நம்பித்தான் அத்தனை பேரும் பயணம் செய்கிறான். ஒரு கப்பலில் போகிறோம் அப்படின்னா மாலுமியை நம்பித்தான் பயணம் செய்கிறார்கள். பிளேனில் போகிறோம் அப்படின்னா அந்த ஓட்டுநரை நம்பித்தான் பயணம் செய்கின்றான். ஆகையினாலே இறைவன் கொடுத்திருக்கிற இரண்டு கை நமக்கு வலது கை இடது கை. இது நீங்களாக நம்பிக்கை என்ற ஒரு கை சேருமானால் வாழ்க்கை என்ற கை மிக சிறப்பாக இருக்கும். அந்த நம்பிக்கையை நாம் வைக்க வேண்டிய இடம் எது என்று சொன்னால் தெய்வம். அந்த தெய்வத்திலே இன்றைக்கு குருவாரம். குருவாரம் என்று சொன்னால் குருவருள் நமக்கு தேவை. மாதா பிதா குரு தெய்வம் என்று வரிசைப்படுத்தியதிலே மாதா முதலிலே, இரண்டாவது பிதா, அதற்கு பிறகு குரு, பிறகு தெய்வம். குரு மூன்றாவதாக இருக்கிறாரே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். மாதா என்பவள் பிறந்தவுடனேயே குழந்தையை பார்த்து விடுவாள். மாதா மாதா குழந்தையை பார்ப்பாள். மாதா காட்டித்தான் பிதாவை அறிமுகப்படுத்த வேண்டும். பிதா காட்டித்தான் குருவை அறிமுகப்படுத்த வேண்டும். குரு காட்டித்தான் தெய்வத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். இந்த தெய்வத்தை நீ வழிபட்டால் உனக்கு இப்படி பலன் கிடைக்கும் என்று குரு சொல்ல வேண்டுமாம். ஆகையினாலே தான் நம்முடைய முன்னோர்கள் எழுதுகின்ற பொழுதெல்லாம் குருவருளும் திருவருளும் துணை என்று எழுதுவார்கள். அந்த அடிப்படையில் இன்று குருவாரம். நீங்களும் அருகில் இருக்கும் ஆலயம் சென்று குருவை வழிபடுங்கள். குதூகலத்தோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, நல்ல காரியத்திற்கு பிள்ளையார் சுழி போடுகின்ற நாள் இந்த நாள். உங்களுடைய நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறப் போகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே புதன் சுக்கிரன், புத சுக்கிர யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. இரண்டாம் இடம் எனப்படும் தனஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன் சகாயஸ்தானாதிபதி புதனோடு சேர்ந்திருக்கின்ற பொழுது தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கலாம். பதவி உயர்வு மட்டுமல்ல, ஊதிய உயர்வும் உங்களுக்கு உண்டு. மாமன் மைத்துன வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும், சேமிப்பு உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பங்கள் தருகின்ற நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உறவினர்களின் உதவி கிடைத்து மகிழ்கின்ற நாள். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து பேசுபவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உற்சாகத்துடன் நீங்கள் பணிபுரிவீர்கள். துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். மற்றவர்களுடைய விமர்சனங்களை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். உங்களுடைய செயல்பாடுகளில் கவனமாக இருப்பது நல்லது. சனி யோகம் செய்யும் கிரகம் இப்பொழுது வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். எனவே நீங்கள் நினைத்தது நிறைவேறும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், பத்திலே குரு. பத்தில் குரு இருந்தால் பதவியில் ஒரு மாற்றம் என்பார்கள். எனவே இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம், வாகன மாற்றம் என்று ஏதேனும் ஒரு மாற்றம் வருவதற்கான அறிகுறிகள் தென்படத்தான் செய்யும். அதிலும் இன்று குருவாரம் வியாழக்கிழமை. குருவை நீங்கள் கும்பிடுவது நல்லது. குரு வழிபாட்டின் மூலமாகவே உங்களுக்கு பல இடர்பாடுகள் அகலும். அந்த நேரத்தில் இன்று வருமானத்தை பொறுத்தவரை ஓரளவு திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்களே கூடுதலாக இருக்கின்றது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குரு பார்வை இருப்பதனாலே நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும் நாள். பிள்ளைகளினுடைய வேலை அல்லது வெளிநாட்டு முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் அந்த முயற்சிகள் கைகூடும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு கூட உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய வாக்குவாதத்தின் காரணமாக வரவேண்டிய சில உயர்வுகள் வராமல் தடையாக இருக்கலாம். அந்த தடைகள் இன்று அகலும். நிரந்தர பணிக்கு கூட உங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இந்த அடிப்படையில் இன்று பார்க்கின்ற பொழுது இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டில் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகளை கூட நடைபெறுவதற்கான அறிகுறிகள் இன்று தென்படும். குரு வழிபாடு மேலும் உங்களுக்கு குதூகலத்தை வரவழைத்து கொடுக்கும். சிம்மராசினியர்களே, உங்களுக்கு விரையாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கின்றார். விரயங்கள் அதிகரிக்கும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். சந்தித்த நண்பர்களாலும் சங்கடங்கள் ஏற்படலாம். உறவினர்களாலும் உங்களுக்கு தொல்லைகள் உண்டாகலாம். பொது வாழ்வில் இருப்பவர்கள் மேலிடத்தில் திருப்தி ஏற்படுத்த முடியாமல் தடுமாறலாம். சிலருடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லையே என்று நீங்கள் நினைப்பீர்கள். என்ன இருந்தாலும் எட்டில் சனி இருக்கும் வரை கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவை. குரு பெயர்ச்சிக்கு பின்னால் நீங்கள் எதிர்பார்த்தவைகளெல்லாம் எளிதில் நடைபெறும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழில் இருக்கும் குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. எனவே நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கலாம். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வும் வரலாம். அதே நேரத்தில் சென்ற வாரத்தில் நடைபெறாமல் இருந்த சில காரியங்கள் இப்பொழுது நடைபெறும். விலகிச் சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். விருப்பங்கள் நிறைவேறுவதில் சில தடைகள் இருக்கலாம். எட்டில் செவ்வாய் இருக்கின்ற பொழுது எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. உடன்பிறப்புகள் உங்களோடு உறுதுணையாக இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். கடன் சுமை கூடிக்கொண்டே செல்லலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி சங்கிலித்தொடர் போல கடன் சுமை கூட போகின்றது. கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, சூரிய பலம் உங்கள் ராசியில் இருப்பதால் அரசியல் ஈடுபாடு ஏற்படலாம். அரசியல்வாதிகளாலும் நன்மை, அரசாங்கத்தாலும் நன்மை கிடைக்கும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் யோகம் கூட உங்களுக்கு உண்டு. வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்பால் கூட்டு முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். விஐபிக்கள் வீடு தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். பண பணத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாகவே இருக்கின்றது. நட்பாலும் நன்மை கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். குரு பார்வை இருப்பதால் குருவை கும்பிடுவதன் மூலம் மேலும் பலன்கள் உங்களுக்கு நல்ல பலன்களாக கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு புத சுக்கிர யோகம் இருக்கிறது. ராசிநாதனாக விளங்கும் குரு பகவான் சொந்த வீட்டில் இருப்பதனாலே உங்களுக்கு சஞ்சலங்கள் அகன்று சந்தோஷம் கூடும். பிள்ளைகள் வழியில் ஒரு மங்கள செய்தி வரலாம். பிள்ளைகளின் மேல் படிப்புக்காக அயல்நாடு செல்ல வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அதற்கான தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யும் விதத்தில் இன்று நல்ல சம்பவங்கள் நடைபெறும். சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். வாழ்க்கை துணை வழியே ஏற்பட்ட பிரச்சனை அகலும். மாமன் மைத்துனர்களின் ஒத்துழைப்போடு சேமிப்பை உயர்த்த முன் வருவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும் நாள்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரபலம் குறைகின்ற பொழுது நீங்கள் எதையும் சிந்திக்கவும் இயலாது, செயல்படுத்தவும் முடியாது. அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. மற்றவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய போய் அது தீமையாகவே தெரியலாம். அரை குறையாக பல பணிகள் இருக்கிறதே என்று நீங்கள் கவலைப்படுவீர்கள். மறதி அதிகரிக்கும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. வரவை போல இருமடங்கு செலவாகலாம். மிக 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 கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும் நாள். ஏழரை சனியில் விரயச்சனி நடக்கிறது. சனி ஆதிக்கம் இரண்டாவது சுற்றா மூன்றாவது சுற்றா முதல் சுற்றா என்பதை சிந்தித்து பாருங்கள். முதல் சுற்றும் மூன்றாவது சுற்றும் இருந்தால் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய நேரம். இரண்டாவது சுற்று என்றால் பொங்கு சனி. அந்த அடிப்படையில் விரயச்சனியாக இருப்பதனாலே நீங்கள் எந்த சுற்றில் இருந்தாலும் கூட இன்றைக்கு விரயங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் தனாதிபதி குரு நன்றாக இருப்பதால் தனவரவு உங்களுக்கு உண்டு. கே கடைசி நேரத்தில் காரியங்கள் கைகூடிவிடும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகள் பாராட்டுவர். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருக்கிறது. பணி நிரந்தரம் பற்றிய தகவல் கிடைக்கின்ற நாள். பக்கபலமாக இருப்பதற்கு பக்கத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள். சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். சிரமங்கள் அகலும். அதே நேரம் பயணங்களால் சில இடையூறுகள் வரலாம். எட்டிலே கேது இருக்கின்றார். இந்த கேது எட்டில் இருக்கின்ற பொழுது எது செய்தாலும் முதலில் உங்களுக்கு அது வெற்றிகரமாக இருக்காது. பிறகு இரண்டாவது முயற்சியில் தான் வெற்றி கிடைக்கும். எனவே ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய சூழ்நிலை சில காரியங்களில் ஏற்படலாம். உறவினர் பகை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பகை பாராட்ட வேண்டாம். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.